இதில் நீங்கள் பார்க்குறது செந்தாமரையா இல்லை சிகப்பு கலர் அல்லியா? இது வந்து சிகப்பு கலர் அல்லி. இதுக்கு பேர் Manee Red அப்படின்னு. சிகப்பு கலர்லேயே அல்லியில் பகலில் பூக்கிறது, ராத்திரியில் பூக்கிற அல்லி இல்லை, இது பகலில் பூக்கிற அல்லி. ரொம்ப ரொம்ப வெரைட்டிஸ் இருக்குது. இது சிகப்பு கலரில் பூக்கிற Manee Red என்ற ஒரு வெரைட்டி. உங்களுக்கு இதே மாதிரி ஷேப், இதே மாதிரி கலர், இதே மாதிரி உங்களுக்கு வந்து பூ வேணும் அப்படின்னாக்கா சென்டர் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. ரொம்ப அழகான சென்டர் பார்ட் ரொம்ப அழகாக இருக்கும். இதில் மஞ்சள் கலரில் அப்படியே உள்ளே வந்து லைட் வச்ச மாதிரி இருக்கும். ரொம்ப ரொம்ப அழகான பூ இது. இந்த ரெட்டுலேயே எங்ககிட்ட எத்தனையோ வெரைட்டிஸ் இருக்குது. இது ஒரு வகை. இது இதுவும் ஹார்டியை சேர்ந்தது, ட்ராபிக்கல் இல்லை. இதுவும் கீழே இருக்க கிழங்குலேருந்து தான் இதே மாதிரி பூ வேணும்னா இந்த மதர் செடியிலேருந்து தான் உங்களால் வளர்க்க முடியும்.